අයිස්ලන්තේ කුමාරයාගේ පිටිපස්සේ ඉන්න අර ජූලම්
ஐஸ்லாந்து இளவரசரின் பின்னால் ஜூலம்பிட்டி அமரே என்ற குற்றவாளி இருப்பதை நாம் கண்டோம். பெயர் போன குற்றவாளி. குற்றவாளிகளை வைத்துக் கொண்டே அவர்கள் தெற்கில் அரசியல் செய்தனர். வம்போட்டா, கஜ்ஜா போன்றவர்களின் தகவல்கள் தற்போது வெளியாகும் போது அந்த அரசியல் இயக்கங்களை சேர்ந்தவர்களுக்கு வலிக்கும் விதத்தை நாம் கண்டோம். ஏற்கனவே நாளாந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் என அவர்கள் உருவாக்கியிருந்த விடயம் இன்று நாளாந்த அழுகையாக அந்த காட்சிகள் மாறியுள்ளன.
ක්‍රීඩාවටත් යොමු වෙලා තිබ්බා.
ඩී.වී. චානක ඇමතිතුමාලා අපි නිතර
அமைச்சர் டி.வி. சாணக்க, நாம் தொடர்ச்சியாக இந்த பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினோம். அன்று 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமைக்கான பொறுப்பை ஏற்க வேண்டிய அரசாங்கம் இன்று கொள்கலன்களில் நாட்டில் ஐஸ் கொண்டுவரப்பட்டதாக கூறி அதனை வேறு கட்சிகளின் லேபலுக்குள் உள்ளடக்க முயற்சிக்கின்றது. அரசாங்கத்திடம் நான் ஒரு விடயத்தை வினவுகின்றோம். பிரதி சபாநாயகரே, அந்த 323 கொள்கலன்களை வெளியேற்றுவதற்கான பொறுப்பை வகித்தவர் யார்? குறிப்பாக ஜனாதிபதி நியமித்த குழுவின் அறிக்கையை நாம் சபையில் சமர்ப்பிக்குமாறு கூறினோம். இன்று வரை அது சபையில் சமர்ப்பிக்கப்படவில்லை.
වෙනකන් ඒක සභාගත කළා නෑ.
මිද්දෙනිය කජ්ජා ගැන පරීක්ෂණ කරනකොට හෙළි වෙනවා. ඔව්, තාජුඩීන් ඝාතනය වෙලාවේ
மெத்தனிய கஜ்ஜா தொடர்பில் விசாரணை நடத்தும் போது தாஜுதீன் கொலை செய்யப்பட்ட போது அவரது வாகனத்திற்கு பின்னால் சென்றவர்களில் இவரும் ஒருவர் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் ஆராயும் போது அவர் கொலை செய்யப்படுவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்னதாக தாம் ராஜபக்சவினரின் அனைத்து விடயங்களையும் அறிந்துள்ளதாகவும் அவற்றை வெளிப்படுத்துவதாகவும் கூறியிருந்தமை தெரிய வந்துள்ளது. 9 தலைகளை கொண்ட பாம்பையை நாம் அழிக்க வந்தோம். அந்த பாம்பின் ஒவ்வொரு தலைகளையும் வெட்டும்போது மேலும் 2 தலைகள் உருவாகின்றன. ஹெர்கியூலிஸ் பின்பற்றி ஒரு உபாயம் இருந்தது. பாம்பின் கழுத்தை வெட்டும்போது சூடேற்றப்பட்ட வாளை கொண்டு அதனை வெட்ட வேண்டும். இல்லாவிட்டால் அந்த இடத்திலிருந்து மேலும் 2 தலைகள் உருவாகும். ஆகவே இன்று நாமும் அதனையே செய்கின்றோம். கடந்த 8 மாதங்களாக நாம் வாளை சூடேற்றினோம். தற்பொழுது நாம் 9 தலைகளை கொண்ட பாம்பை அடிக்கும் நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளோம்.
විනාශ කරන්න පටන් අරන් තියෙනවා.
ඔයාලා බලය ගන්න පාවිච්චි කරපු උත්තේජනය මොකද්ද?
அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு பயன்படுத்திய ஊக்கு மருந்து என்ன? திருடர்களை பிடிப்பதாக கூறினீர்கள், திருடர்களை தண்டிப்பதாக கூறினீர்கள். ஆனால் இன்று அந்த திருடர்கள் என்ன செய்கின்றனர்? இன்று நீங்கள் மைனாக்களை ஃபோம் செய்கின்றீர்கள். இன்று மைனாக்கள் வழக்கு தாக்கல் செய்யுமாறு கூறுகின்றன. அந்த வழக்கு கோவைகளை கொண்டு வந்து சிறையில் அடைக்குமாறு கூறுகின்றனர். அப்படி அல்லவா இன்று நடக்கின்றது? சிறையில் அடைப்பதாக கூறப்பட்டவர்கள் இன்று தம்மை சிறையில் அடைக்குமாறு கூறுகின்றனர். ஒரு தலைவரையேனும் சிறையில் அடைக்க முடியாமல் போயுள்ளது. இவரே போதைப் பொருளை கொண்டு வந்தார், இவரே பாதாள குழுக்களை போஷித்தார், இவரே அந்த பாதாள குழுவோடு ஆயுதங்களை கொடுக்கல் வாங்கல் செய்தார் என கூறுகின்றனர். கூறவும் முடியும், கதைக்கவும் முடியும். ஆனால் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றனர். அரசாங்கத்தை வைத்துக்கொண்டு, அதிகாரத்தை வைத்துக்கொண்டு, நீதியமைச்சர் பதவியை வைத்துக்கொண்டு, அனைத்தையும் வைத்துக்கொண்டு பேசுவதை மாத்திரமே செய்கின்றனர்.
ඇමතිකම තියාගෙන කියවනවා විතරයි කියන කාරණේ මතක තියාගන්න.
අපි අල්ලනවා හොරු. හොරු අල්ලනවා විතරක් නෙවෙයි.
நாம் திருடர்களை பிடிப்போம். திருடர்களை பிடிப்பது மாத்திரமல்ல, பாராளுமன்ற ஆசனத்தை விற்ற, பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை கோட்யார்டிற்கு விற்றவர்களின் வரலாறு தொடர்பிலும் லஞ்ச ஊழல் விசாரணை நடத்தப்படும். கொள்கலன் தொடர்பிலான விசாரணைக்கு ஜனாதிபதியே சுயாதீன விசாரணை குழுவை நியமித்தார்.
அதில் தொங்கிக் கொண்டே இவர்கள் சத்தமிடுகின்றனர். நாம் அதனை பார்த்துக் கொள்வோம். நிச்சயமாக விசாரணை நடத்துவோம். வசீம் தாஜுடீன் கொலை தொடர்பிலான சாட்சியங்களை இவர்கள் கொலை செய்துள்ளனர். கஜ்ஜா தொடர்பிலான விசாரணைகளில் கண்டுபிடித்துள்ளோம். வெளியில் சிலர் குழப்பமடைந்துள்ளனர். அரசியலுடன் தொடர்புடைய சிலர் கஜ்ஜா 2, கஜ்ஜா 3ஆக இருக்கலாம். அவர்கள் ஏன் குழப்பமடைந்துள்ளனர்? இதனை அவர்கள் கனவாக காண்பார்களாக இருக்கும். கடந்த காலங்களில் தாம் செய்த குற்றங்கள், அவற்றுக்கு உடந்தையாக செயற்பட்ட விதம் கனவில் வரும். கனவு வரும் போது இருக்க முடியாது. ஊடக சந்திப்புகளை நடத்துகின்றனர். கஜ்ஜாவுடன் அன்று தொடர்புகளை பேணியவர்கள் யார்? அது தொடர்பிலேயே குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணை நடத்துகின்றது. வழங்கிய ஒப்புதலுக்கு அமையவே கஜ்ஜா கொலை செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்டதன் பின்னர் கொலையாளி சென்ற பாதை தேடப்படுகிறது. தொலைபேசி தரவுகளை பெற்று தொலைபேசி கோபுரங்களின் தரவுகளுடன் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை தொடர்கிறது. ஏன் வெளியில் இருப்பவர்கள் குழப்பமடைகின்றனர்?
පාර්ලිමේන්තුව කරනවා.
ගරු ඇමතිතුමනි.
ඇයි මේ එළියේ ඉන්න කට්ටිය කලබලේ?